வணக்கம் என்னாரே நட்புகளே, சகோதர சகோதரிகளே, எனது அருமை மாப்பிள்ளைகளே, அனைவருக்கும் காலை வணக்கம். அதாவது எங்கள் ஊரில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நாய் அடிப்பானே நரகளை ஏன் சுமப்பானே அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்குது. அதாவது நாங்கள் ரெண்டு பேரும் நாயின்னு உனக்கு தெரியுது. இந்த சுமிங்கிறவளுக்கு தான் சொல்கிறேன், இந்த வீடியோ அவளுக்கு தான் போட்டிருக்கேன். நாங்கள் ரெண்டு பேரும் நாய்ங்கிறது உனக்கு நல்லா தெரியுது. எங்களை அடித்தா நரகளை சுமந்து தான் ஆகணும். நீ உட்காந்துக்கிட்டு லைவில் நீ பத்தாதுன்னு சொல்லி முதல் நீ தான் எங்களை வந்து ரெண்டு பேரையும் திட்டிக்கிட்டு இருந்த. பதிலுக்கு வந்து நான் கூட உன்னை திட்டுறதில்ல, சரி கட்டின பாவத்துக்கு நம்ம பொண்டாட்டி தானே ஏதோ ஒன்று பேசிட்டு போகிறா அப்படின்னு சொல்லிட்டு என் வேலையை பார்த்துட்டு நான் பேசாமல் இருப்பேன். ஆனால் அவள் மனசு கேட்காம எதுக்கு சிக்காவை திட்டுறா அப்படின்னு சொல்லிட்டு அவள் பதிலுக்கு ஏதாவது ஒன்று பேசுவாள். இது வந்து இயற்கை. உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே நடக்கிற தக்காளி சண்டை இன்றைக்கி நேற்று இல்லை, அது நடந்துக்கிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷமாக நடந்துக்கிட்டு தான் இருக்குது. நீ சேனல் ஆரம்பித்ததுக்கப்புறம் ரொம்ப போன நானும் சரி உனக்கு சேனலை ஏன்டா ஆரம்பித்து கொடுத்தோம், இவளை எதுக்குடா மீடியாக்குள்ளே கொண்டு வந்தோம், இது நம்மளுக்கு இந்த அவமானம் தேவையா, அசிங்கம் தேவையா, நம்ம பல்ல குத்தி நம்மளே மூந்து பார்த்துக்கிறோமே, மல்லாக்கப்படுத்துக்கிட்டு எச்சியை துப்புனா நம்ம மேலே தான் தெரிக்குமே, அது கூட தெரியாமல் சரி போய் தொலையுதுன்னு விட்டாச்சு. ஏன்னா உனக்குன்னு ஒரு வருமானம் வேணும். உன் பிள்ளைய பார்க்கல, உன் சின்ன மைய வருமானத்தில் உன்னால் வந்து குடும்பம் நடத்த முடியாது. அப்போ நீ சேனலில் ரன் பண்ணி தான் ஏதோ ஒன்று பண்ணணும். அப்படிங்கும்போது உனக்காக நாங்கள் எந்த இதுவுமே காப்பிரைட்டோ, இப்போ எங்கள் வீடியோ வச்சு நீ போடுற, என்னைய வச்சு பேசி வீடியோ போடுற, ஃபோட்டோ வச்சு போடுற, எதையுமே கண்டுக்கிறது கிடையாது. போய் தொலைட்டுன்னு விட்டாச்சு. அதை உன்னோட வச்சுருந்தா கூட பிரச்சனை இல்லை. இப்போ புதுசாக நீ இந்த பழைய ஆளுகளை பூரா கழட்டி விட்டுவிட்டு இந்த சரத்து, ரிப்பாயி, சப்பி, உதயகுமார் இவங்க வரிசையில் இப்போ கடைசியாக வந்து இணைஞ்சிருக்கிறவன் யார்? சுகைல். இப்போ இவங்க கூட முதல் இருந்தவன் கூட உன்னுடைய ரகசிய தொடர்பில் வச்சுருந்த, உன்னுடைய ரகசிய காதலனாகவும் ரகசிய நண்பனாகவும் உன்னுடைய ஆண் நண்பனாகவும் ஏதோ மேலோட்டமாக ஓட்டிக்கிட்டு போய்கிட்டு இருந்த, வெளியில் வெளி உலகத்துக்கு தெரியாமல். நாங்களும் அதை பற்றி எதுவும் கண்டுக்கிறல, சரி போய் தொலையட்டும், நம்ம தான் அப்படி தரங்கட்டு போய்கிட்டு வந்துட்டோம். ஒருத்தி கூட ஆறு வருஷமாக இங்கிட்டு போய் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். சரி அவளாவது அவளை வந்து அவளுக்கு உண்டானது ஏதோ ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட பேசினா கூட பிரச்சனை ஆகுது, ஏதாவது ஆடியோ எடுத்து போட்டுறாளுங்க, வீ வீடியோ லீக் அவுட் ஆகுது அப்படிங்கிறதுனால இவங்கிட்டே பேசுகிறேன்னு சொல்லிட்டு நாங்கள் அதை கண்டுக்கிறது இல்லை, நான் கண்டுக்கிறது இல்லை. சூர்யாவை விடு, இந்த விஷயத்தில் வந்து உனக்கு கடிவாளம் போட வேண்டியவனே நான் தான். சரி நானே சரி ரைட்டு போய் தொலையட்டும், அவளுக்கு ஏதோ ஆசா பசங்கள் இருக்கு போல், ஏதோ பேசிட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அமைதி காத்துட்டு பேசாமல் போயிட்டேன். ஆனால் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் உங்களுடைய அட்டூழியங்களும் அராஜகமும் எல்லை மீறி போகுது. ஒருத்தனை உட்கார வச்சுக்கிட்டு அவனை வந்து ஸ்பேனராக கொடுத்துக்கிட்டு அவன் வந்து லைவில் உட்காந்துக்கிட்டு வாடகை புருஷன் சிக்கா, என்னது ஓசிபிடி சிக்கா, அதாவது ஒட்டு பீடி சிக்கா, இப்படிலாம் என்னை வந்து பேர் வச்சு அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி கமாண்டில் வந்து கழுவி ஊற்றுறவனுக்கு வந்து என்கரேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதெல்லாம் பார்த்துட்டு நான் வந்து சும்மா இருக்கணும். இதை சூர்யா தட்டி கேட்டால் உடனே நைட்டு ஒரு கம்யூனிட்டி போஸ்ட்டு போட்டு, எதுக்கு அவர் அப்படி பேசுகிற இப்படி பேசுகிற, அவளுக்கு பேசுகிறதுக்கு ரைட்ஸ் கொடுத்தது யார், நீ கண்டித்து வைக்கலைன்னா நான் நடவடிக்கை எடுப்பேன், நான் பெரிய புளுத்தி தள்ளிடுவேன், இப்படிலாம் பேசுகிறியே. முதல்ல அவன் யார்? ஒரு கட்டின புருஷனை ஒருத்தி எவ்வளோ எவனோ ஒருத்தன் உட்காந்து கேவலம் கேவலமாக பேசுகிறான். உங்களுக்கு கடைசி வரைக்கும் நான் தான் துணை. உங்கள் நாளைக்கு சின்ன மகனுக்கு கல்யாணம்னா கையெழுத்து போடுறதுக்கும் அந்த நிக்கா பத்திரத்தில் வந்து மாமனார் தகப்பேன் அப்படிங்கிற பேரில் வந்து கையெழுத்து போடுறதும் நான் தான். சம்பந்தக்காரம்மாவுக்கு அவங்க பொண்ணை வந்து கை பிடிச்சி கொடுக்கும்போது நான் தான் வந்து என் மகனுக்கு நல்லபடியாக என் மகன் பார்த்துக்கிடுவேன்னு சொல்லி அவனுக்கு வந்து கை பிடிச்சி கொடுக்கணும். ஆக சாஸ்திர சம்பிரதாயங்கள் உனக்கு தெரியுமா தெரியாதா? இல்லை தெரியாமல் நடிக்கிறியா? நாளைக்கு வந்து இவன் சுகைலுங்கிறவன் தான் வந்து உனக்கு எல்லாம் உட்காந்துக்கிட்டு கையெழுத்து போடுவானா, இல்லை சாட்சி கையெழுத்து போடுவானா, இல்லை வந்து மாப்பிள்ளைக்கும் ம மண்டபம் முடிக்கிறதுலேருந்து பிரியாணி சமைக்கிறதுலேருந்து பத்திரிக்கை வைக்கிறதுலேருந்து எல்லாத்துக்கும் வந்து கூட வந்து உதவி செய்ய போகிறானா, இல்லை பண உதவி எதுவும் கிடைக்க போகுதா? இல்லை பண உதவி கிடைக்கிறதுக்காக தான் நீ அவன் கூட வந்து காக்கா பிடிச்சிக்கிட்டு இருக்கேன்னு சொன்னால் அந்த பணத்தை நான் தர்றேன், எத்தனை லட்சம்னாலும் என் மகனுக்காக செய்கிறேன். ஆனால் நீ என்ன பண்ணுற, என்னை கேவலப்படுத்துறதுக்காகவும் அசிங்கப்படுத்துறதுக்காகவும் சூர்யா மேலே உள்ள காண்டை அப்படியே தூக்கி என் மேலே காட்டுற. மக்கள் பூரா சொல்லிட்டாங்க, அண்ணே இந்த அக்கா போகிற பாதை சரியில்லை, சும்மா உங்களையே கரிச்சு கரிச்சு கொட்டிக்கிட்டு நீங்கள் அவங்கள பற்றி பேசவே மாட்டேங்கிறீங்க. நீங்கள் பாட்டு கல்யாணத்துக்கு போகிறோமா, ஒரு ரிசப்ஷனில் போய் பேசுனீங்க, நேற்று நல்லா இருந்துச்சு, காமெடியாக வீடியோ போடுறீங்க, விழாக்கு போடுறீங்க, உங்கள் வேலையை நீங்கள் பார்க்குறீங்க. ஆனால் உங்களையே திருப்பி திருப்பி முதல்ல அவள் ஒருத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தா சு சுமிங்கிறவ. இப்போ அந்த சுகைலுங்கிறவனையும் பேச விட்டு வேடிக்கை பார்த்து இவளை வந்து வெறுப்பேற்றி விட்டு இவ வாயிலிருந்து வர வைக்கிறதுக்கு வார்த்தைகளை வர வைக்கிறதுக்கு காரணம் யார்? கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்கள். சூர்யா மேலே ஏதாவது ஒரு தப்பு இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள், நான் வந்து இப்போவே உங்கள் செருப்பை கழட்டி கூட என்னை அடிங்க, இவளை பேச விட்டு வேடிக்கை பார்க்குறேன்னு சொல்லி நீங்கள் சொல்லலாம். பேசுகிறது பூரா சுமி, பேசுகிறது பூரா அவன். சூர்யாவை பொறுத்த வரைக்கும் அவளை போய் திட்டிட்டா கூட கவலைப்பட மாட்டான். ஆனால் உண்மையிலே ஒரு விஷயம் நல்லா உங்களுக்கு நோட் பண்ணீங்களா? இப்போ சூர்யாவை பற்றி எவனாவது பத்து பாட்டிலோ இல்லை வந்து அவளை வந்து சிங்கப்பூருக்கு போயிட்டு வந்தவ இப்படி இப்படி சொன்னால் எனக்கு தான் கோபம் வருது. அதுதான் உண்மையான பாசம். அதே மாதிரி என்னைய பற்றி யாராவது ஒ ஒட்டு பீடி அப்புறம் வாடகை புருஷன் இப்படின்னு சொன்னால் சூர்யாவுக்கு தான் கோபம் வருது. ஆக எங்கள் ரெண்டு பேரும் எங்களை பற்றி யார் திட்டினாலும் அவளை பற்றி என்கிட்ட தரக்குறைவாக கமெண்ட் போட்டால் எனக்கு கோபம் வரும். என்னைய பற்றி தரக்குறைவாக யாராவது பேசினா அவளுக்கு கோபம் வரும். இதுதான் உண்மையான அன்பு, இதுதான் உண்மையான பாசம், இதுதான் உண்மையான காதல்.
உங்களை மாதிரி வந்து நாய் காதல் பண்ணலை. நாளுக்கு நாள் நாலு வாரத்துக்கு ஒரு காதலை கா காதலனை மாற்றிக்கிட்டு நாலு மாதத்துக்கு ஒருத்தங்கிட்ட போய் திறந்து காட்டிக்கிட்டு இருக்கிறவங்க வந்து நாங்கள் கிடையாது. ஆறு வருஷமாக மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. எனக்குன்னு வந்தவ அவ ஒருத்தி, அவ கூட தான் இப்போவும் என்னுடைய வாழ்க்கை பயணம் தொடர்ந்து போய்கிட்டு இருக்கு. வேறு யாரு கூடயுமே என்னுடைய பேச்சுவார்த்தைகளோ, நான் என்னைய மீறி அவ யார் எந்த ஆம்பளைகள்கிட்ட கூடயும் பேச மாட்டான். நேற்று கூட இந்த ஒருத்தர் ஏதோ ஒளிப்பெருக்கிறீமா ஏதோ ஒன்று வாங்கி அனுப்புகிறேன்றதுக்கு அவரோட அனுமதி இல்லாமல் நான் ஒரு நயா பைசா கூட வாங்க மாட்டேன். எனக்கு எது வாங்கி கொடுத்தாலும் அவர் பெர்மிஷன் தர்றாரா வாங்கி கொடுங்க, இல்லைன்னா வேணான்னு சொல்லிட்டு எவ்வளவு ஹைஜீனிக்காக நடக்க முடியுமோ, ஜெனூனாக நடக்க முடியுமோ அப்படி போகிறவ தான் சூர்யா. என்னைய தவிர்த்து எந்த ஒரு ஆம்பளையோடைய மூச்சு காற்று கூட மேலே பட்டா அது தோஷம் நினைக்கிறவ. அதனால் அவள் வந்து தன்னைத்தானே மாச்சிக்கிடுவா. அந்த அளவுக்கு எனக்காகவே விசுவாசமாக வாழ்கிறான். ஆனால் நீ எப்படி இருக்கிற? யாராவது ஒருத்தனுக்கு விசுவாசமாக நீ இருந்திருக்கியா? இது வரைக்கும் உன் வாழ்க்கையில் வந்துட்டு போனவன் எத்தனை பேர்? சஃபியிலேருந்து, ரிஃபாயிலேருந்து, அவன் பேர் என்ன, இப்போ சுகையிலேருந்து, சரத்துலேருந்து, உதயகுமார்லேருந்து இன்னும் போய்கிட்டே இருக்கு. இவர் உனக்கு எத்தனாவது புருஷன்? இவர் நாலாவது புருஷன், அவர் எனக்கு ஏழாவது புருஷன், இப்படின்னு தான் ஓ நிலமை போகுது. ஆனால் நாங்கள் ஒரு வப்பாட்டினாலும் ஒரே வப்பாட்டி, ஒரு வாடகை புருஷனாலும் ஒரே வாடகை புருஷன், அவ்வளோதானே. எங்கள் வாழ்க்கையை யாராவது வந்து என்னமோ சொல்லுவாங்களே, நாக்கு மேலே பல்லு போட்டு பேச சொல்லி பார்ப்போம். நான் அந்த மாதிரி நடக்கலை. நான் இப்பயும் சொல்கிறேன், எனக்கு இந்த வாழ்க்கையுமே நிரந்தரம் கிடையாது. ஏன்னா நானும் சில நேரங்களில் அறிவாக செயல்படுவேன். நான் வாழ்கிற வாழ்க்கையும் நல்ல வாழ்க்கை கிடையாது. எனக்கு இருக்கிறது வந்து ஏதோ ஒரு சோத்துக்காகவும் சுகத்துக்காக முந்தி இருந்தேன், இப்போ அது கூட கிடையாது. ஏதோ நம்மளுக்கு வந்து அந்த கடைசி காலத்தில் மருந்து மாத்திரை எடுத்து கொடுக்குறதுக்கும் சோத்துக்காகவும், ஏன்னா பொம்பளை சோக்குங்கிறதெல்லாம் எனக்கு அவசியம் கிடையாது. அதெல்லாம் நம்ம தாண்டி வந்துட்டோம். நானே மாறிட்டேன். நான் யோசிக்கிறேன், சரி நம்மளுக்கு வந்து பேரப்பிள்ளை வந்துட்டேன், இனிமே வந்து நம்மளுக்கு வந்து பிள்ளைகள்லாம் மெச்சூரிட்டி ஆகிட்டாங்க, நாளைக்கு சின்னவனுக்கு கல்யாணம் முடியணும்னாலும் ஒரு மாப்பிள்ளை ஒரு த மாமனாராக போய் அந்த இடத்துல நின்றா கூனி குறுகி நிற்கக்கூடாது, தலை நிமிர்ந்து நிற்கணும். அதுக்கு இவளை கலட்டி விடணும். சூர்யாவுக்கு செய்ய வேண்டியதை செஞ்சுட்டு இவளை கலட்டி விட்டுட்டு நம்ம குடும்பமாக போய் அதுக்கப்புறம் அதுக்காக நான் வந்து பொண்ணு மாப்ப பொண்ணு பார்க்காம இல்லை. இவ்வளோத்துலையும் உங்களுக்கு குற்றாலத்துக்கு கூட வந்து செங்கோட்டை, பாம்பு கோயில் சந்தை, சுரண்டை எல்லா ஊர்லேயும் போய் அவனுக்கு ஒரு பொண்ணை பார்க்கறதுக்கு உண்டான முயற்சிகளில் இறங்கி இப்போ இந்த எங்கள் தாய் மாமா கிட்ட இங்கேயும் சொல்லி வச்சுருக்கேன், சென்னையிலையும் சொல்லி வச்சுருக்கேன். ஏதோ ஒரு பொண்ணு அமைஞ்சிச்சுன்னா நல்ல பொண்ணாக பார்த்து முடிச்சு வச்சுருவோம். அந்த பிளானில் தான் ஒரு குடும்ப தலைவனாக நான் நடந்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் நீ ஒரு குடும்ப தலைவியா, ஒரு அம்மாவா, ஒரு பெ பெத்த பிள்ளைக்கு நீ எப்போ நடந்திருக்க? பேரே இருக்கேன், பெத்த பிள்ளை இருக்குது, வீட்டில் வந்து உட்காந்து வீடியோ போடுறோம்னா எனக்கு யாரை பிடிக்காதோ எனக்கு எதிரியவே கூப்பிட்டு அவனுக்கு ஸ்பேனரை கொடுத்து அவனை வச்சே நீ திட்ட வச்சு நீங்கள் ரெண்டு பேரும் லவ் ரொமான்ஸ் பண்ணுறதுக்கு நாங்கள் தான் கிடச்சோமா? ஆனால் நீ என்ன சொல்கிற? அப்போ நீ திருந்து, நீ மாறு. இந்த அவ போட்ட ஆடியோ ஒன்று உங்களுக்கு போட்டு காட்டுறேன். எவ்வளவு கேவலம் கேவலமாக வந்து அவ அந்த வார்த்தைகளை விட்டுருக்காங்கிறத கேட்டிங்கன்னா உங்களுக்கே தோணும். ஆனால் நான் அதெல்லாம் போடக்கூடாது, ரொம்ப மோசமான வார்த்தைகள் இதெல்லாம் கேட்டால்.
ரெண்டு பேருக்கு ஒண்ணு சொல்லிடுறேன், இனிமே அவங்கள பத்தி பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எங்க ரெண்டு பேரை பத்தியும் ரெண்டு பேர் வாயை உடைச்சு வாய்க்காலே போட்டு விட்டு வந்துருவேன். ரைட்டா? பொத்திக்கிட்டு இருக்கணும். ஒரு என்னமோ சொல்லுவாங்களா, பொந்துக்குள்ள போனவங்களையும் சந்துக்குள்ள போனவங்க கூட இப்ப அடுத்தமா அவ என்ன ஒரு மூணு அடி இருந்துகிட்டு அவெல்லாம் இன்னும் ஆட்டம் ஆடும்போது நாங்கெல்லாம் என்ன ஆட்டம் ஆடணும்? ஆ மூஞ்சி மொகரக்கட்டை மாதிரி மூதேவி.
அடுத்ததை கேளுங்க,
ஒரு கமெண்ட் ஒருத்தன் போட்டிருக்கிறதுக்கு அவர் திருப்பி அது கரெக்ட் அது சூப்பர்னு சொன்னதுக்கே நீ தாயோலிங்கிற நீ பேசுற அந்த ஊர் மேய்ச்ச.
அடுத்ததை பாருங்க. இது நிறைய இருக்குன்னா இதெல்லாம் நான் கேட்டேன்னு வைங்க. இதில் கிட்டத்தட்ட பத்து மெசேஜுக்கு மேலே போட்டு அழிச்சு வேற விட்டான். என்னைய பற்றி எவனோ ஒருத்தன் வந்து வாடகை சிக்கா ஒட்டு பீடி சிக்கா அப்படின்னு சொல்லி போடுவானா, அதை வந்து இவர் என்கரேஜ் பண்ணுவாராம் சுகைலுங்கிறவர். அதை நான் பார்த்துட்டு பொத்திக்கிட்டு இருக்கணுமா? இது எப்படி எந்த ஊரில் நியாயம்? கொஞ்சம் நீங்களே சொல்லுங்கள். இவ பேசுறதுல ஏதாவது ஒரு விஷயமாவது அர்த்தம் இருக்கா? ஏதாவது ஒரு விஷயத்துலையாவது நியாயம் இருக்கா? நீ என்னைய பேசுறியா, நான் உன்னைய பேசுகிறேன்னா நம்ம ரெண்டு பேருக்கும் உரிமை இருக்குது. நான் யார்? உன் புருஷன், தாலி கட்டின புருஷன். அவன் அவன் யார்? நான் எப்படி பார்த்தா அவன் தான் உனக்கு வாடகை புருஷன், நான் கிடையாது. நான் உன் சொந்த புருஷன். இவ வந்து சொல்கிறான்னா இவளுக்கு உடைய புத்தி அவ்வளவுதான். இப்போ நீ திருப்பி கேட்ப, உனக்கு வாடகை புருஷன்னு பேர் வச்சதே அவ தான். அப்போ அவளை கண்டிக்கிறதுக்கு உனக்கு துப்பு இல்லை. என்னைய வந்து ஏன் ஆள் சுகையில் வந்து உட்காந்துக்கிட்டு வாடகை புருஷன் சொன்னதுக்கு நீ எதுக்கு கண்டிக்கிற, நீ எதுக்கு அவரை இது பண்ணுற அப்படின்னா, அவளுக்கு அவள் வாடகை புருஷன் என்னை சொல்கிற சொல்கிறதுக்கு உண்டான முழு உரிமையும் நான் கொடுத்துருக்கேன். சரியா? அவளை நான் வாடகை புருஷன் அவள் என்னைய சொல்லுவா. நான் அவளை வந்துட்டு வந்துட்டு போனவன்பே, காலை விரிச்சவன்பே, கப்பையை விரிச்சவன்பே, வாடகை பொண்டாட்டிம்பே, பப்பாட்டிம்பே, என்ன வேணாலும் சொல்லுவேன். எங்கள் ரெண்டு பேருக்கு உண்டானது அதை நாங்கள் பேசிக்கிறோம். நீங்கள் மூணாவது மனுஷரை விட்டு பேச விடுறதுல என்ன ஒரு ரைட்ஸ் இருக்குது நான் கேட்குறேன். அப்போ நீ இப்படியே குடும்பத்தை விட்டு விலகிருன்னு சொல்லி ஒரு முடிவில் தான் இருக்கியா? விலகிறதா இருந்தால் நீ சொல்லிடு ஒரே வார்த்தை, எனக்கும் உனக்கும் ஆகாது. என்னைய சொல்கிறேன், நீ உன் வப்பாட்டியே வீடுன்னு சொல்லி கே கெட. நானும் உன்னை கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தேன், நீ வர்ற மாதிரி தெரில. அப்போ உன் வப்பாட்டி வீடே கதின்னு சொல்லி நீ கெட, நாங்கள் கண்டிக்கிறதுக்கு வந்து ஆள் இல்லை, பரவாயில்ல, நீ எப்படி வேணாலும் வாழ்ந்துட்டு போன்னு ஒதுங்கிரு. அதை விட்டுட்டு இன்னொருத்தனை விட்டு பேச விடுறது, அவனை விட்டுக்கிட்டு என்னை வந்து தரக்குறைவாக பேச விடுறது, சரிண்ணே போங்கண்ணே. இன்னொருத்தனை விட்டு பேச விடுறது மிக தவறான பாதை. எனக்கு வந்து இந்த ப பழக்க வழக்கம் பிடிக்கல. ஒரே ஒரு தீர்வு தான் இது இருக்குது. இதை உன்னால் ஏற்றுக்க முடிஞ்சால் ஏற்றுக்க, இல்லாட்டினா சரி ரைட்டு பார்த்துக்கிறலாம். நீ தனியாக கூட வா, உங்கள் அப்பா வீட்டுக்கு வா, உங்கள் அப்பா வச்சு பேசுவோம், என் மாமனார் கூட. தேவையில்லாமல் இவங்க வந்து புதுசாக ஒருத்தவங்களை சுகையில் உங்கள் அப்பா வீட்டுக்கு போவோம் ரெண்டு பேரும், என் மாமனார்கிட்ட போவோம். உங்கள் மருமக உங்கள் மக செய்கிறதுங்க பாருங்க, பூயாவரி வந்தேன், யார் மருமக யார் மகன் யார் வந்து மகங்கிறதையே மறந்து போய் என்னென்னமோ பேசுகிறேன் நான். உங்கள் மக செய்கிறது கரெக்டான்னு சொல்லி உங்கள் அப்பாட்டையே கேட்போம். இந்த மாதிரி வந்து லைவில் ஒரு ஆளை இழுத்து வச்சுக்கிட்டு புது காதலன் ஒருத்தியை பிடிச்சிருக்கா, அவர் பேர் சுகைலா, பேசாமல் நான் வேணால் விவாகரத்து பத்திரத்தில் கையெழுத்து போட்டு கொடுத்துட்றேன், அந்த புது மாப்பிள்ளை சுகையிலுக்கே உங்கள் பொண்ணை கட்டி கொடுத்துட்றீங்களா, இல்லை உங்கள் பொண்ணோட லட்சணத்தை பாருங்கன்னு சொன்னால் உன் மாமா உன் அப்பா என் மாமனார் உன் மூஞ்சியில் காரி துப்புறாரா, இல்லை வந்து உன்னை என்ன பண்ணுறாரு, இல்லை வாம்மா சூப்பர்மா வெல்டன்மா இப்படியே கீப் it up பண்ணுமா, இதோட உனக்கு எத்தனாவதுமா ஆள் அப்படின்னு சொல்லி உன்னை என்கரேஜ் பண்ணுறாராங்கிறத பார்த்துருவோமா? நான் ஒரே வார்த்தை என்ன சொல்கிறேன், நம்ம குடும்ப மானம் காற்றுல பறந்தது பறந்துருச்சு, அது என்னாலேயோ உன்னாலேயோ. நான் கூட இப்போ என்னைய கூட எல்லாருமே வந்து நல்லவனாக ஏற்றுக்கிட்டாங்க. சரி, அந்த அண்ணன் ஏதோ தெரியாதனமாக தெரியாத்தனமாக போய் ஒரு பொம்பளை மோகத்தில் ஒரு பொம்பளை சோக்கில் போய் சிக்கிட்டார். அதுலேருந்தே அவர் மீண்டு வர்றது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதோட தேவையில்லாமல் இந்த அம்மா எதுக்கு, சரி அந்த அண்ணன் தான் அப்படி போயிட்டாரு, குடும்பத்தை பார்த்துக்கிற பொம்பளை இப்படி வந்து நான் சீரழிஞ்சு போய் நாசமாகி போய் சுகையிலு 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 பேரை சொல்லி கெட்டு போய் கிடக்குது, இதெல்லாம் என்ன அர்த்தம்? நாளைக்கு பிள்ளையோட கல்யாணம் இருக்குன்னு சொல்லி இந்த அம்மா நினச்சி பார்க்காதா? பேரனோட எதிர்காலத்தை பற்றி நினச்சி பார்க்காதா? அதெல்லாம் வந்து இந்த அம்மா யோசிக்காதான்னு சொல்லி உன்னையே தான் காரி காரி துப்புறாங்க, களி களி ஊத்துறாங்க. ஆனால் அது உனக்கு தெரிய மாட்டேங்குது. நீ எப்படின்னா பூனை கண்ணை மூடிட்டா உலகம் இருட்டுங்கிற மாதிரி நீ போய்கிட்டு இருக்க. பெத்த புள்ள கண்டிச்சா உடனே என்ன பண்ணுற, ஐயோ என்னை அடிச்சிட்டான், என்னைய குலவெறி தாக்குதல் நடத்திட்டான், என் காலில் வந்து கேமரா ஸ்டாண்டை வச்சு இழுத்துட்டான், ரத்தம் கண்டி போச்சு, ரத்தம் சுண்டி போச்சுன்னு சொல்லி ரத்த கட்டெல்லாம் வீடியோ எடுத்து வாட்ஸ்அப்பில் எல்லாத்துக்கும் அனுப்புகிறேன். நீ அந்த வீடியோ யார் யாருக்கு அனுப்புனங்கிறது எனக்கு தெரியும். இன்க்ளூடு என் தங்கச்சி மெர்சிமாவுக்கு முத கொண்டு நீ அதை அனுப்பியிருக்க. அந்த அம்மா கூட எனக்கு போனை போட்டு கண்ணீர் விட்டுச்சு. இந்த பாருங்க அந்த பையன் பாருங்க காலில் அப்படி அடித்து வச்சிருக்கேன், இந்த இடத்துல தொடையில பாருங்க கண்ணி போய் கிடக்கு, நான் வக்கீலை வச்சு இப்போவே மூவ் பண்ணி அந்த பையில உள்ள தூக்கி வைக்கவான்னு சொல்லி என்கிட்டயே கேட்டுச்சு அந்த அம்மா. நான் தான் வேணாமா, அவன் ஏதோ தப்பு பண்ணியிருப்பான், அதனால தான் அவன் அடிச்சிருப்பேன் அப்படின்னு சொல்லி என் மகனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு நான் நியாயம் கற்பிச்சேன். அப்படி இருந்தும் உனக்கு ஆயின்மெண்ட் வாங்கி கொடுத்தவன் நான் தான், சுகையில் வந்து வாங்கி கொடுக்கல. நல்லா யோசிச்சுப்பாரு, உனக்கு காயம்பட்டு எனக்கு போட்டா போட்டப்ப ரத்தக்கட்டுக்கு மாத்திரையும் காயத்துக்கு மருந்தும் ஆஸ்பத்திரியில் போய் ஊசி போடுன்னு சொல்லி மெர்சிமா ரெண்டாயிரம் ரூபா பணம் போட்டு விட்டுச்சு. அதையும் வாங்கி நீ அதை தான் ஒரு அந்த ரெண்டாயிரம் ரூபாயும் வாங்கிட்டு சும்மா போய் கடையில் போய் ஆயின்மெண்ட்டை வாங்கி பூசிட்டு சரியாக போயிடும் சரியாக போயிடும் சொல்லி ஓட்டினவன் தான் நீ. அங்கே கொடுத்த காசில் அந்த காசை கூட செலவு பண்ணல. நல்ல சில பேர் பண உதவி செய்கிறாங்க, செய்கிற காசை செய்கிறதுக்கு உபயோகப்படுத்தணும். அதுதான் வந்து உண்மையான ஒரு அன்பு பாசம் வச்சுருக்கிறது. எனக்கு கொடுக்குறாங்க. இப்போ கூட எனக்கு பர்த்டேக்கு ட்ரெஸ் எடுக்க கொடுத்தாங்க. நான் நியாயமாக ட்ரெஸ் எடுத்து காட்டினேன்னா இல்லையா? அந்த காசை வச்சு சூர்யாவுக்கு கொடுத்தேனா இல்லை அவள் கவட்டக்குள்ளே எதுவும் போட்டேனா? இல்லை இல்லை செலவு பண்ணேனா இல்லையா? அதை மாதிரி உனக்கு ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னால் உடனே என்ன பண்ணிடுற, ஊரெல்லாம் என் மையன் அடிச்சுட்டான் அடிச்சுட்டான் அடிச்சுட்டான்னு சொல்லி தம்பட்டை அடித்து அந்த காயத்தை போட்டா எடுத்து ஸ்டேட்டஸாக வைக்கிறது, வாட்ஸ்அப்பில் அனுப்புறது, கண்ணீர் விடுறது, அடுத்தவங்களுடைய கருணையை சம்பாதிக்கிறதுக்காக பணத்தை பிடுங்கிறதுக்காக உண்டான நாடகத்தை நீ போடுற. ஆனால் அவன் ஏன் அடித்தாங்கிறதுக்கு காரணம் தெரிஞ்சால் யாருமே உனக்கு பணமும் போட்டிருக்க மாட்டாங்க. அவங்கள்ட்ட போய்கிட்டு நல்லவ மாதிரி பேசுறது, என்னை இப்படி பண்ணிட்டா அப்படி பண்ணிட்டான்னு. இந்த இடத்துல என் மகனுக்கு நான் சப்போர்ட் பண்ணி தான் பேசுவேன். காரணம் என்னென்னா, அவன் சும்மா அடிக்கலை, தேவையில்லாமல் பெத்த பிள்ளை அவன் பிள்ளைய வச்சுக்கிட்டு பேரே முன்னால் உட்காந்துக்கிட்டு லைவில் கெட்ட கெட்ட வார்த்தை பேசியிருக்க. சும்மா உட்காந்துக்கிட்டு அவனை அந்த சுகைலுங்கிறவனை லவ் பண்ணிக்கிட்டு இருந்திருக்க. அவனுக்கு ஒரு பால் தண்ணி காய்ச்சி கொடுக்கல, அவனுக்கு ஒரு பூஸ்ட் கலந்து கொடுக்கல, அவனுக்கு ஒரு இட்லி ஊட்டலை. ஒரு பெத்த ஒரு அத்தம்மாவை நீ என்ன பண்ணியிருக்கணும், பாட்டிமாவை முதல்ல வந்து அவன் ஸ்கூலுக்கு போயிட்டு வர்றானா அவனுக்கு நல்லது போல செஞ்சு கொடுத்தோம், ஒரு சூப்பு வச்சு கொடுத்தோம், ஒரு நெஞ்செலும்பு வாங்கி ஏதாவது வச்சு கொடுத்தோம். வாங்கி தர்றதுக்கு நான் ரெடிங்க, கறிமீன் வேணுமா நான் வாங்கி தரேன், நான் ரெடி. செஞ்சு கொடுக்குறதுக்கு ரெடி இல்லை. அந்த பையன் ஏதோ கிடைக்கிறத சாப்பிட்டுக்கிட்டு அப்படி வளர்ந்துக்கிட்டு இருக்கேன். ஒரு தாய் இல்லா பிள்ளைய எப்படி வந்து பார்த்துக்கிறணும், நம்மளுக்கு இப்போ காதல் முக்கியமா இந்த கன்றாவி கர்மாந்திரம்லாம் முக்கியமானு சொல்லி யோசிக்கிறாளா? அந்த பொண்ணு இறந்த புதுசில் அப்படியே இனிமேல் நான் தான் என் பேரனுக்கு எல்லாமே, நான் தான் உலகம், நான் இனிமேல் அவனை ஒரு நிமிஷம் விட்டு கூட விட்டு பிரிஞ்சிருக்க மாட்டேன் அப்படிலாம் சொன்னவ இன்னைக்கு லைவ் போடுறதுக்காக அந்த பையலை வந்து பற்றி பற்றி விடுறான். ஏன்னா லைவ் வந்து இப்போ நான் கேட்பேன், ஏன்டா அங்கே கொண்டு போய் விட வேண்டியது இல்லைடா, பாவம் அது ஒத்தையில் இருக்கேடா, ஒரு மாதிரி மன உளைச்சலுக்கு ஆளாக போகுதுடா, சுடுகாட்டுக்கிட்ட வீடை பிடிச்சி வச்சுட்ட, நீயும் தனி குடித்தனம் போயிட்ட, வேற என்னையாவது வந்து ஸ்கூல் விட்ட நேரத்தில் உன் மகனை கொண்டு போய் அங்கே விடுறா அப்படின்னா நான் என்ன விடமாட்டேன் நான் சொல்கிறேன். இவங்க தான் அவனை வச்சு பார்க்க மாட்டேங்கிறாங்க, லைவ் போடணும் அது போடணும் இது போடணும்னு அவனை பற்றி விட்டுறாங்க அப்படின்னு சொல்லி என் மையன் சொல்கிறேன். ஆக அது நீ லைவ் போடுறதுக்காக பற்றி விடலை, உன்னுடைய சுதந்திரம் கெட்டு போகுது. அவன் அங்கே உட்காந்துருந்தா நீ அவன் கூட ஸ்பெண்ட் பண்ணனா சுகையில் கூட கடலை போட முடியாது, அவன் கூட நீ கள்ளக்காதல் பண்ண முடியாது. அந்த ஒரு காரணத்துக்காக அவனை வந்து போடா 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 நீ பற்றி விட்டுற. ஆக நீயும் பார்க்கல நானும் பார்க்கல, இப்போ நான் கூப்பிட்டு வச்சு பார்க்கலாம், ஆனால் ஊர் உலகம் அதை ஏற்றுக்கிறாரு. இப்போ அவள் சூர்யாவே பல தடவை சொல்லியிருக்கா, உன் மயனுக்கிட்ட சொல்லி தெரிஞ்சோ தெரியாமலோ உன் பேரனை கூப்பிட்டு வந்து வீட்டில் விட சொல்கிறா, நம்ம வீட்டில் இருந்தானா அவன் சூப்பராக வளருவான்டா, நான் நல்லது போலது அவனுக்கு பாலும் நெய்யுமா நெய்ச்சோறு போட்டு பருப்பு சாதம் கொடுத்து என் என் பிள்ளை என் பேரே மாதிரி பார்த்து சூப்பு வச்சு கொடுத்து எல்லாம் செஞ்சு அவனை நான் வந்து நல்லபடியாக பார்த்துக்கிறேன்டா, இவகிட்ட இருந்தால் இன்னும் அவன் வந்து கெட்டு குடிச்சிடாதான்டா போவான் அப்படின்னு சொல்லி என்கிட்ட எவ்வளவோ தடவை சொன்னான். நான் தான் சொன்னேன், இந்த உலகம் ஏற்றுக்கிறாதுப்பா, அதை வந்து அவ அவனுமே அனுமதிக்க மாட்டான், நீயே சொன்னாலும் தெரிஞ்சோ தெரியாமலோ அதெல்லாம் கூப்பிட்டு வர மாட்டான். நாளைக்கு அந்த பையன் வர்றான், இது யாருன்னு கேட்டால் நீ என்ன சொல்லி எங்கள் வீட்டில் விட்டு போவ, உங்கள் சின்ன பாட்டிமான்னு சொல்லுவியா, இல்லை இந்த இவனுக்கு அச்சுவுக்கு சித்தின்னு உங்களை உன்னை பிரபலப்படுத்தி விட்டாங்களே பாலிமர் நியூஸ்லையும் பல சேனல்லையும் சி சிக்காவுடைய இது அச்சுவுடைய சித்தின்னு சொல்லி உனக்கு பேர் எடுத்து கொடுத்தாங்களே, அதை மாதிரி வந்து சிக்காவோட இது ஆரியனுக்கு வந்து சின்ன பாட்டிமான்னு சொல்லி எதுவும் உன்னை அறிமுகப்படுத்த முடியுமா? அதனால் அதெல்லாம் வேணாப்பான்னு சொல்லி நான் தான் அவன் இருக்கிற இடத்துல இரு. நானே பல தடவை கேட்டிருக்கேன், உனக்கு ஏதாவது அந்த பயலுக்கு செஞ்சு வந்து சூர்யா கையால் கொடுத்து விடாண்டதுக்கு அது கூட வேணான்ட்டேன். நான் ஒரே வார்த்தை சொல்லிட்டேன், நல்லது கெட்டது அவங்களா பட்டு வரட்டும். உனக்கு ஆசை இருக்குது, ஆசாபாசங்கள் இருக்குது. நாளைக்கு ஓ மகனுக்கு கல்யாணம் ஆகி அவனுக்கு ஒரு பிள்ளை பிறந்து அந்த பேரனை கொஞ்சு. இது வந்து கொஞ்ச வேண்டியவங்க கொஞ்சட்டும். அவளுக்கு தெரிய மாட்டேங்குது. ஒரு கிடைச்ச ஒரு பொக்கிஷத்தை பாதுகாக்கிறதுக்கு அவளுக்கு தெரியலை. அதாவது அவனுக்கு நல்லது. இப்போ எனக்கெல்லாம் அந்த ஏக்கம் பல பல மடங்கு இருக்குது. என் பேரன் கூட விளையாடலையே, அவன் கூட கொஞ்சலையே, அவனை வந்து முதுகில் வந்து உட்கார வச்சு யானை சவாரி பண்ணலையே, நாட்டம்மா படத்தில் சரத்குமார் பண்ணுற மாதிரி குழந்தையோட குழந்தைய விளையாடலையே, அவன் கூட அவனுடைய லாலா லாலான்னு சொல்கிற அந்த மழலை பேச்சை இருபத்தி நாலு மணி நேரமும் உட்கார்ந்து நம்மளால் கேட்க முடியலையே அப்படிங்கிற ஆதங்கமும் எனக்குள்ள அந்த ஏக்கமும் தவிப்பும் நிறையா இருக்குது. ஆனால் உனக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு சுமி, அதை நீ ஏன் சுமி யூஸ் பண்ண மாட்டேங்கிற? அவனையும் பற்றி விட்டுற. உனக்கு இந்த வயசில் காதல் தேவையா? நான் இப்போ என்னை எப்படி சொல்கிற, பொம்பளை சோக்கு கலையிறாரு, சோத்து கலையிறாரு அப்படிங்கிறீங்களா? அதை மாதிரி உனக்கு ஆம்பளை சோக்கு தேவையா? ஆம்பளை தப்பு பண்ணாதான் தப்பா? பொம்பளையை தேடி போனாதான் தப்பா? இதே பொம்பளை ஒரு ஆம்பளையை தேடி போனாலும் அதுக்கு பேரும் தப்பு தான், அதுக்கு பேரும் ஆம்பளை சோக்கு தான். உனக்கு ஆம்பளை சோக்கு தேவையா? இப்போ தேவையா? பேரை எடுத்த வயசில் உனக்கு தேவையா? நான் இருக்கேன்னா நான் வேற காமத்துக்காக இல்லை, கட்டில் சுகத்துக்காக இல்லை, எனக்கு வேற வழி இல்லை. தலையை கொடுத்துட்டேன், வெளியே மெது மெதுவாக தான் வரணும். என்னால் முடிஞ்சது சீக்கிரமாகவே அவளுடைய தேவைகளை நிறைவேற்றிட்டு வந்துடுறேன் வந்துடுறேன்னு சொல்லி கிளிப்பிள்ளைக்கு சொன்ன மாதிரி உங்ககிட்டையும் நான் படித்து படித்து தான் சொல்கிறேன். எப்பா வந்துடுவேப்பா, கூடிய சீக்கிரம் நம்ம குடும்பத்தோட சேர்ந்துருவேன்னா நீ தேவையில்லை. நான் ஒரே வார்த்தை பல தடவை உங்களுக்கும் தெரியும், ப்ராக்டிக்கலாக பேசுவோமே. சு சுமியை நம்பிலாம் யாருமே இறங்க முடியாது. சுமி ஒரு மண் குதிரை மாதிரி, அதில் இறங்குனோம்னா நட்டாத்தில் விட்டுட்டு போயிடுவான். அப்போ எனக்கு கிடைக்கிற மரியாதை, எனக்கு கிடைக்கிற சோறு, எனக்கு கிடைக்கிற அந்த ம மருந்து மாத்திரை எதுவுமே எனக்கு கிடைக்காது. ஒரு அன்பு கிடைக்காது, பாசம் கிடைக்காது. இப்போ எவ்வளோ தூரம் நான் வந்து பத்து பர்சன்ட் கஷ்டப்பட்டுக்கிட்டு தொண்ணூறு பர்சன்ட் சந்தோஷமாக இருக்கேனோ, இதே சுமிக்கிட்ட போயிட்டேன்னா தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் கஷ்டம், ஒரு பர்சன்ட் தான் நிம்மதி மகிழ்ச்சி. அதுவும் அது யாரால? என் பேரனாலையும் என் பிள்ளைகளாலையுமே கிடைக்குமே தவிர சுமினால கிடைக்காது. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, தேவையில்லாமல் அந்த சுகைலுங்கிறவனை இனியும் லைவில் உட்காந்துக்கிட்டு பேனரை கொடுத்து என்னைய ஓ ஓ அது என்னது ஒட்டு பீடி சிக்கா, வாடகை சிக்கா, வாடகை புருஷங்கிற பேரை யூஸ் பண்ண வச்சேன்னா அவன் எந்த ஊரில், எந்த தேசத்தில், எந்த நாட்டில் இருந்தாலும் சரிதான், நேராக போய் எம்பசியில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணி அவனை எங்கே இருந்தாலும் சைபர் கிரைம்லையோ ஸ்டேஷன்லேயோ கூப்பிட்டு வந்து நிப்பாட்டிடுவேன். இதை வந்து எச்சரிக்கையாகவே சொல்கிறேன். அதனால் அவங்க தாய் தகப்பனுடைய அட்ரஸை கண்டுபிடிச்சி நேராக அங்கேருந்து ஒரு இதை போட்டு விட்ருவேன், லெட்டரை போட்டு விட்ருவேன். அட்ரஸ் அவனை எடுக்க முடியாதா? யூஆர்எல்ல எடுத்து அவனை கண்டுபிடிக்க முடியாதா? கண்டுபிடிச்சி அவன் நோனி நொங்கெல்லாம் கலட்டி விட்டுருவேன். பார்த்துக்க, மரியாதையாக இருந்துக்க. உன் பழக்க வழக்கம், உன் நட்பு, உன் காதல், உன் கள்ளக்காதெல்லாம் உன்னோட வச்சுக்க. இதில் ஊடால வந்து என்கிட்ட வந்து இந்த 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 உரண்டை இழுக்கிறது, என்னை வம்புழுத்து சீண்டி பார்க்குற வேலை வச்சேன்னா நான் நோண்டி விட்டுருவேன். பார்த்துக்க, கவனமாக இருந்துக்க. அவ்வளோதான் சொல்லுவேன். பாய்.